ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக புதிய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணை முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து செஞ்சுட்டு வராங்க. அதில் முக்கியமான திட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவு சங்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு கல்வி உதவித்தொகை ஒரு பத்தாயிரம் ரூபாவும், திருமண உதவித்தொகை பத்தாயிரம் ரூபாவும், மருத்துவ உதவித்தொகை ஒரு பத்தாயிரம் ரூபாவும் மற்றும் அவர்கள் இறுதிச் சடங்குக்காக இறந்து விட்டார்கள் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் இந்த திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா வேர்கள் சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு சங்கங்களின் வேர்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வேர்களை பலப்படுத்தும் விதமாக தமிழக அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைவாணர் அரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவுத்துறை செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சரும் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஐயா, மா மேயரு மா சுப்பிரமணியம் இவங்களாம் வந்து சேர்ந்து கூட்டுறவு வேர்கள் சொல்லிட்டு கூட்டுறவு சங்கத்துக்கு வேர்கள் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் சே சேர முடியும், பயனாளர்கள் யார் யாருன்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. வேர்கள் கூட்டுறவு சங்க உறுப்பினர் நல நிதி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. கூட்டுறவு இயக்கத்தில் வேர்கள் போன்று ஆதாரமாக இருக்கும் அனைத்து கூட்டுறவு சங்க உறுப்பினர் மற்றும் அவர்கள் குடும்பத்தினின் நலன் பேணும் வகையில் உறுப்பினர் நல நிதி உருவாக்கும் வேர்கள் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறுப்பினர்கள் அல்லாமல் உறுப்பினர்கள் குடும்பத்துக்கு இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். இப்போ நான் கூட்டுறவுத்துறை கூட்டுறவு சங்கத்தில், சங்கம்ன்றது என்னென்னா ஒரு சங்கமாக இருக்கும் கூட்டுறவு சங்கம். அந்த சங்கத்தில் மெம்பராக இருக்க சொல்ல என்னோடய ஒய்ஃபு என் குழந்தைங்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்குறாங்க. சங்க உறுப்பினர் குடும்ப உறுப்பினர் நலன் காக்கும் வகையில் மருத்துவம், கல்வி, திருமண நிதியுதவி அளிக்கும் சங்கமாக இந்த பின் மீது பின் பிணைப்புடன் இருந்து அதன் வளர்ச்சியை ஈடுகட்டும் இருத்தல் சொல்லி கொடுத்துருக்காங்க. திட்டத்தின் எப்படி சேர்வது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து கூட்டுறவு சங்கங்களில் தனிநபர் உறுப்பினர் ரூபாய் நூறு மாத சந்தா செலுத்தி சேரலாம். பதியா பதிவாளர் அலுவலகம் வலைதளத்தில் பக்கத்தில் கைபேசி எண் கொடுத்து வாயிலாக நுழைய நுழைந்து செய்ய உறுப்பினர் விவரங்களை பதிவு செய்ய வசதியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கூட்டுறவு சங்கத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நான் இருக்கேன். அண்ணா கூட்டுறவு சங்கம், காமாட்சி அம்மன் கூட்டுறவு சங்கம்னு சொல்லிட்டு நிறைய கூட்டுறவு சங்கம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுத்தறி நெய்பவர்கள், பட்டு சேலை நெய்கிறவங்க கூட்டுறவு சங்கத்தில் இருப்பாங்க, உறுப்பினர்களாக இருப்பாங்க. அந்த நெசவாளர்களுக்கான கூட்டுறவு சங்கம் இருக்கும். அதே போல் உங்கள் பகுதியில் எதனா ஒரு கூட்டுறவு சங்கம் இருக்கும், அதான் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் மாதிரி உங்கள் பகுதியில் என்ன கூட்டுறவு சங்கம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்து நீங்கள் பயன்பெற முடியணும். ஆனால் அதில் நீங்கள் சேரணும்னா நீங்கள் அந்த கூட்டுறவு சங்கத்தில் சேர்ந்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த கூட்டுறவு சங்கத்துக்கு உதவி பண்ணணும். அதாவது பட்டு சேலை நெச்சு கொடுக்கணும், ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. நெச்சு கொடுக்கறதுக்கு அதை சேலையை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து கவர்மெண்ட்டு பே பண்ணணும். அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து பண்ணலாம். இந்த உறுப்பினர் இயற்கை மரணம் எய்தினால் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க.
ஒரு ஜென்ரலாக அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இறந்துட்டாக்கா ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. விபத்து மரணம் அடைந்தால் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. முழு உடல் ஊனமாக அடைந்தால் ஐம்பதாயிரமும், இரு குழந்தைகளின் கல்வி செலவு தலா பத்தாயிரம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைக்கு இல்லை, தலா ரெண்டு குழந்தைக்கு சேர்த்து ஒரு ஒரு குழந்தைக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்லிட்டு இருபதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. பகுதி உடல் ஊனமுற்று இருந்தாக்கா இருபத்தைந்தாயிரமும், இரு பெண் குழந்தை திருமண செலவுக்கு பத்தாயிரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உறுப்பினர் எந்த நிதி பயனும் பெறாதாக இருந்தால் செலுத்திய சொந்த சந்தா தொகையில் ஏழாயிரத்தி ஐநூறு முதல் ஒரு லட்சம் வரை நிதி பயன் பெற முடியலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வாறு நிதி பெறுவது? உறுப்பினர் உறுப்பினர் நியமனத்தார் மரணம், விபத்து தொடர்பான அனைத்தும் ஆவணங்களும் ஆர்சி போர்ட்டல் வழியாக கைபேசி ஓடிபி வாயிலாக பதிவு செய்யலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆர்சிஎஸ் போர்ட்டல் சொல்லிட்டு அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம செக் பண்ணலாம். இதுதான் நேற்று உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து திறந்து வச்சுருந்தாங்க. இந்த கூட்டுறவு ப துறையில் வந்து வேர்கள் சொல்லிட்டு திட்ட திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. இந்த உறுப்பினர் அட்டை வாங்கி நீங்களும் பயன்பெற முடியும். கூட்டுறவு சங்கம் மட்டும் இல்லை, அதே போல் இந்த த திட்டத்தில் பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இதான் வெப்சைட் அட்ரஸ்ஸு. உறுப்பினர் சங்க உறுப்பினர் நலன் திட்டம், தொலைபேசி எண் அண்டு சென்ட் ஓடிபி கொடுத்துருக்காங்க. முக்கிய நோக்கம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு சங்க உறுப்பினர் மற்றும் குடும்ப உறுப்பினர் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட தேவைக்கு நிதி அளித்தல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தில் சேர்ந்த தகுதியான ஒவ்வொரு உறுப்பினரும் உறுப்பினர் நல நிதி திட்டத்தில் உறுப்பினராய் சேர்ந்து பயனடையலாம். இத்திட்டத்தில் பயனாளராய் சேர்ந்த உறுப்பினர் மாதம் நூறுரூபாய் செலுத்த வேண்டும், நூறுரூபா செலுத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊர் அதான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன காரணத்துக்காக கொடுக்குறாங்கன்றத கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த உங்கள் பகுதியில் உள்ள கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் விருப்பம் உள்ளவங்க வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.